வணக்கம் உறவுகளே, தினமும் ஒரு சமையலில் இன்று சாம்பார் சாதம் செய்முறை. தேவையான பொருட்கள்: குக்கரில் வேக வைக்க பச்சரிசி 1 கப், தோரம்பருப்பு அரை கப், புளி ஒரு சிறிய எலுமிச்சை அளவு நன்கு ஊற வைத்து எடுக்கவும். காய்கள் முருங்கைக்காய், காரட், பீன்ஸ், கத்திரிக்காய் முதலியவை 1.5 கப் சிறிய துண்டுகளாக வெட்டவும். தக்காளி 1 நறுக்கியது, சின்ன வெங்காயம் 10 அல்லது பெரிய வெங்காயம் 1 நறுக்கியது, பச்சை மிளகாய் 1 நெட்டமாக வெட்டியது, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், சாம்பார் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், தண்ணீர் 4 கப், உப்பு தேவையான அளவு. தாளிக்க கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உலர்ந்த மிளகாய் 1, கருவேப்பிலை சில, நெய் 1 டேபிள் ஸ்பூன். அலங்கரிக்க கொத்தமல்லி தழை 2 டேபிள் ஸ்பூன் நறுக்கியது, நெய் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: அரிசி பருப்பு கழுவி 15 நிமிடங்கள் ஊறவிடவும். அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளிக்கரைசல், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் தூள், பெருங்காயம், உப்பு மற்றும் 4 கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கவும். குக்கரை மூடிக்கொண்டு 4 விசில் வரும் வரை வேக வைக்கவும். அழுத்தம் தனியாக வெளியேறிய பிறகு சாதத்தை கொஞ்சம் மசித்துக் கொள்ளவும். தாளிக்க ஒரு பான் எடுத்துக்கொண்டு நெய் ஊற்றி கடுகு, சீரகம், உலர்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். இதை குக்கரில் சேர்த்து நன்றாக கலக்கவும். சுவை கூட்ட கொத்தமல்லி தூவி மேலும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பரிமாறவும். சூடாக பரிமாறவும். இந்த சாம்பார் சாதம் ஐ பப்படும், ஊறுகாயும் தயிரும் சேர்த்து பரிமாறலாம். இது ருசியான, விரைவாக செய்யக்கூடிய தமிழ்நாடு ஸ்டைல் ஒரு பாத்திரம் சாம்பார் சாதம். நேரம் கிடைக்கும் போது செய்து பாருங்க. எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.